இந்த பாட்டு சத்தம் கேட்டா வந்துருவேன். எங்க பாடுங்க கேட்போம்.
வந்துருவேன் வந்துருவேன். ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம் அடப்போடா. ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதை அதுதான். கல்லறையில இருக்கின்ற பல சமாதிகள் காதலிலே தோல்வியுற்றதுதான் போலிருக்கிறது. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் ஆண்களே, பரிதாபம் நாங்களே. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் ஆண்களே, பரிதாபம் நாங்களே. காலகாலமா இலியா சொல்லடா, காதல் காவியம் வேஷமே. ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம் அடப்போடா. ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதை அதுதான்.
விருத்தி, உன்னை நினைக்க விரும்புகிறேன், முடியவில்லை. உன்னை மறக்க விரும்புகிறேன், அதுவும் முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களோ. எந்த மடையனோ சொன்னான் சொர்க்கமா, பெண்கள் உலகமே நரகமே. ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம் அடப்போடா. ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதை அதுதான்.
டேய் யாரா நீ? டேய் டேய் இந்தடா. ஏய் யாரா நீ? எங்கே போனாலும் இந்த பாட்டு கேட்டா உடையாந்துருது. யார் நீ? இங்க எதுக்கு வந்த?
மைக்க பிடிக்கிட்டானா சார்?
ஏ 2 ரூபா கொடு, ஏ 2 ரூபா கொடு, ஏ 2 ரூபா கொடு, ஏ 2 ரூபா கொடு, ஏ 2 ரூபாய் கொடு.
அவனே பார்க்க பரிதாபமா இருக்கான், அவன்கிட்ட போய் 2 ரூபாய் வாங்கியிருக்கிய?
ஒன்றும் இல்லை சார், எப்போதும் நம்ம ஆஃபீஸ் பக்கம் வருவேன், அவர் 2 ரூபா கொடுத்து பழக்கம், அதனால கேட்குறேன். வேற ஒன்று
பழக்க தோஷத்தில் கேட்குறேன் நான். சரி 2 ரூபாய் கொடுத்துட்டு மைக்க வாங்கிட்டு வாங்க.
எனக்கு அது வேணும், எனக்கு அது வேணும், அது வேணும், எனக்கு அது வேணும்.
விட்டா ஒன்று ஒன்றா கேட்பான் போல. நீ யாரு முதல்ல, எதுக்கு வந்த? உங்களுக்கு தெரிஞ்சவனா? தெரியாதுல்ல? அவரை தெரியுதா உனக்கு? அவரை தெரியுதா? தெரியல. உங்களுக்கு தெரியுதா அவனை? தெரியல. அவரை தெரியுதா உனக்கு? தெரியல. இவரை தெரியுதா? உங்களுக்கு தெரிஞ்சாலா? தெரியாது. இவரை தெரியுதா? இவரை தெரியுதா? தெரியாது. உனக்கு தெரியுதாடா தம்பி?
ஆளு தெரியலையே.
ஆளு தெரியல. நீ போய் உட்காரு, நீ உன்னோட இதில் உட்காரு பார்ப்போம், அப்பாவது தெரியுதான்னு பார்ப்போம். உனக்கு தெரியல. இவரை தெரியுதா உனக்கு? இவரை தெரியுதான்னு பாரு. வாடா. ஏ அவ்வளோ பேரும் கேட்டேன் தெரியலன்னு சொன்னேன். இவன் கேட்டவன மட்டும் ஏன் இவ்வளோ கோபப்படுற? எதுக்குடா? ஏ இருடா இருங்கடா, அடிச்சுக்காதீடா. ஏ என்னையா தெரியல தெரியலங்கிற? அவனுக்கு தெரிஞ்சதுனால தானே சண்டைக்கு வர்றான்.
ஏங்க தெரிஞ்சா தெரிஞ்சோம்னு சொல்ல போறேன், உண்மையிலே தெரியலைங்க.
இந்த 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 கோலத்தில் பார்த்து தெரியலையா?
இந்த கோலத்தில் பார்த்தா ஆளை தெரியலை, புளிபடலை.
ஆள் அடையாளம் தெரியல, புடிபடலை. அவர் தெரியலங்கிறாப்புல. உனக்கு அவருக்கு என்ன பிரச்சனை? சொத்து பிரச்சனையா? வேற என்ன பிரச்சனை? இவ்வளோ வேற கம்பெடுத்து மூக்கில் அடிச்சிட்டாரு.
இவ்வளவு உயர கம்பெடுத்து நீ அந்த ஆளு மூக்குல அடிச்சிட்ட.
கலைக்குழு தலைவர் உங்களே வாய போயின்னு பேசுறான்.
நீ என்னப்பா பைத்தியம், எதை வேணாலும் சொல்லிட்டு போவேன். நாங்களுமா அப்படி புரியுற மாதிரி சொல்லி சொல்றா. வெண்ண புரியுற மாதிரி சொல்றா.
சொல்றா வெண்ண.
சொல்றேன் சொல்றேன், என்னமோ சொல்றேன், புரிஞ்சுக்க. என்ன
ஏன்டா அவர் துணியை பிடிச்சி இழுக்கிற? துணியை
ஏன்டா அப்படி இருக்கிய?
துணிய துணி துளி துணி துளி துளியா வந்த மழை துளியா.
துணி அப்படியே இரு, அப்படியே இருப்பா. அப்பா அப்பா இருடா இருடா, நான் கேட்டுக்கிறேன் இருடா. அவன் என்னன்னா பஸ்ல ஏறி உட்காந்தான்னு வச்சுக்க, முன் சீட்ல பொம்பளால் உட்காந்துருந்தா சேலையை பிடிச்சிருப்பேன், தாவணி கட்டியிருந்தா தாவணியை பிடிச்சிருப்பேன், சுடிதார் போட்டிருந்தா துப்பட்டாவை பிடிச்சிருப்பேன். அந்த யாகத்துல இதை என்னவோ நினைச்சு இழுத்துட்டான் போல.
ஐயா அப்ப மொத்தத்துல ஒரு பொம்பளை பத்தியா பைத்தியம் அவன்.
அப்படித்தானடா? அப்படித்தானா? அவனுக்கு பொம்பளை பைத்தியம் மட்டும் இல்ல, அவனுக்கு அது அந்த இந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்து அவனுக்கு பிடிச்சி போச்சுன்னா இழுத்துருவேன். அது மாதிரி இதையும் பொம்பளை பிள்ளை நினைச்சு இழுத்துட்டான் போல.
ஆனா வைக்கிறான் பாருங்க ஸ்டேட்டஸ் பாட்டு.
இந்த ட்ரெஸ் வேணுமா அவனுக்கு கொடுத்துரு. இனி உன் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டான். நீ சொல்ல வந்த சொல்லு, எனக்கு உனக்கு என்ன பிரச்சனை? ஏ ஏண்டா ஏண்டா டேய் பிரச்சனையை சொல்றேன்னா ஏன்டா அந்த ஆள் அடிக்கிற? என்னடா எதுக்குடா அடிக்கிற? ஏன் சரியா ஒழுங்கா வாசிக்கலையா? ஏன் வாசிக்கல? காசு கொடுக்கலன்னா நான் இவங்க குடும்பம் எப்படி பிழைக்கிறது?
அம்மா அப்பா அம்மா போட ஊரு ஊர ஓட ஓட ஓட.
இது தேவையா உனக்கு? ஊரு பூரா பேர் வாங்கிட்டு இவன்ட்ட வந்து அசிங்கப்படுற. ஏய் என்ன சொல்றாப்லனா அவன் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியல, அப்படித்தானே? எனக்கும் புரியல. நீ என்ன சொல்ல வரேன்னு ஒண்ணுமே தெரியல, இங்க இருக்க யாருக்குமே தெரியல.
ஓ யாருக்கும்
அதனால என்னதான் நீ சொல்ல வர அதை செஞ்சு காட்டு.
ஓ சரியா புழுக்கலையா?
ஏதாவது செஞ்சு காட்டுற அப்ப தாண்டா புரியும்.
சரியா புழுக்கலையா?
ஆமா ஆமா, நீ என்ன சொல்ல வரேன்னு புரியல.
எவ்வளோ நேரம் ஒதுக்குற உனக்கு? அடியே அப்பா போடு.
எனக்கு புரிஞ்சு போச்சு. ஏய் ஏய் இங்க வா, எனக்கு புரிஞ்சு போச்சு. பொண்ணு பொண்ணு யாரு பொண்ணு? ஓம் பொண்ணா இவர் பொண்ணா?
கக்கா கக்கா பொண்ணு.
கக்கா வந்து அங்கிட்டா போடா. டே எங்கிட்டா போறது? எங்கிட்டா போனியா? போங்க போடா அங்கிட்ட இந்த பக்கம் போடா. சே நாத்த முடிச்சவனே போடா அங்கிட்டு. ஐயோ நாத்த முடிச்சவனே.
இல்ல
ஐயோ, அவங்க அக்கா பொண்ணு சார்.
உங்க அக்கா பொண்ணா? அப்படி விவரமா சொல்லி தொல்லடா. அக்கா பொண்ணுக்கு என்ன?
மோதிரம், செயின், ஆ செயின் செயின். இவனை போய் கிறுக்கேங்கிற எவ்வளோ காரியமா இருக்கேன் நான். இங்கே செயின் செயினுங்கிறேன், வளையல்னு இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன், இவனை போய் கிறுக்கேங்கிற. ரொம்ப விவரம்டா, காரியமான கிறுக்கண்டா நீ. சரி வளையல் வளையல், செயின் செயின், ஆ காசு பணம் எல்லாம் யாருக்கு? அக்கா பொண்ணுக்கு. ஏன் கொடுத்த? ஆ நீ ஏன் கொடுத்த? எங்க? ஆ அக்கா பொண்ணுக்கு
இப்போதான் வெக்கம் வருது.
ஐயோ முடியல.
முடியல. அக்கா பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு, அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆடி பாடி சம்பாரிச்ச காசு பணம், அதில் மோதிரம் செயின் இதெல்லாம் வாங்கி கொடுத்த. கல்யாணம் பண்ணிட்டியா?
எங்க வாழ போட கூட்டிட்டு ஓடி போயிட்டானே.
ஆ உங்க அக்கா பொண்ணை இந்த ஆளு கூட்டிக்கிட்டு ஓடி போய்த்தானா? இப்ப தெரியுதா? தெரியல தெரியல. நீ
டேய் நீ அவனா? நீ என்ன சாகலையடா?
ஐயோ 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 ஐயோ
ஏய் கோயிலில் சொல்கிறாங்க, கோயிலில் சொல்கிறாங்க.
மச்சாப்போ மச்சாப்போ நாக போ நாக போ நாக போ குடிச்சிடப்போ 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 மொட்டையா போ மொட்டையா போ மொட்டையா போ.
இருடா இருடா, ஏய் இருடா இருடா, எதுக்குடா அப்படி இப்போ இந்த இந்த வாங்குற?
ஏய் மொட்டையா போயிட்டான்டா, ஏன்டா?
என்னதான் இருந்தாலும் நம்ம அக்கா பொண்ணு, உன்னை பிடிக்கல, பிடிச்சால கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சு. எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் வாழ்த்துறதை விட்டு விட்டு இப்படி மொட்டையா போ நாசமா போடுத்துட்டு
அவன் மட்டும் என்ன யார் சொல்லலாமா?
நீ மட்டும் சாகலையான்னு கேட்கலாமா?
அவன் ஒளி அம்மா அப்பா ஐயா சொல்லலாமா?
நீ மட்டும் அம்மா தாயே அப்படின்னு பிச்சை எடுக்க சொல்லலாமா?
அவன் ஒழுங்கா வச்சிருந்தா நான் உள்ள போறேன்.
நீ ஒழுங்கா சொன்னீங்கன்னா நாயே அடிக்க போட்டேன்.
நான் ஒழுங்கா உன்ன, நீ ஒழுங்கா ஏடியா?
நீ என்ன சொன்னியோ அதை நானும் சொன்னேன்.
ஏன் நான் ஒழுங்கா கொன்னேன், நீ ஒழுங்கா உன்னியா?
நான் ஒழுங்கா சொன்னேன், நீ சொன்னேன்.
ஏய் நீ ஓடி கடைக்கு வா, உன்னை வெட்டி வெட்டி கொன்னு விடுறேன்.
இருங்கடா,
கொன்னு
உங்க ஊமுக்கா உன்னை ஏன் ஊமுக்கா இவன் ஊமுக்கா
ஊம்புக்கு நான் ஊம்புக்கு வர போறேன்.
ஏன் ஊம்புக்கு வந்தேன்?
சரி இருங்கடா, இருங்கடா, டேய் இந்தடா
ஏய் நீ பஞ்ச ஊம்பு மேல ஊம்பு நடுவுல ஏம்பு கீழே
நடுவில் உன் உம்பு மொத்தம் என் உம்பு.
இந்தாங்கடா, டேய் ஏன்டா அப்படி இந்த படத்து?
சும்மா இருடா தம்பி, நீ சொல்றா.
போட குண்ட மயன
டேய் இங்கே இருக்க பேச்ச வழிய குண்டா மேலே இருக்கிறான்.
ஏய் இந்தாங்கடா
போட குண்ட குண்ட குண்டச்சு மயன.
யாரா குண்டமையா? யாரு குண்டமைய?
உங்க அம்மா குண்டு தானடா?
எங்க அம்மா குண்டுனா நீ சோறு ஊற்றி வளர்த்த, அதுக்கு குண்டா மேலே குண்டா மேலே பேசுற.
போடா குண்டச்சு மயன.
இந்தாங்கடா, இருங்கடா. ஐயோ அவன் பயங்கரமான கோபக்காரன், அவன்கிட்ட போய் குண்டு ஒல்லி. உங்க அம்மா குண்டு இல்லையா?
எங்க அம்மா எங்க குண்டு?
உங்க அம்மா ஒல்லி, அவங்க அம்மா குண்டு.
எங்க அம்மா ஒல்லி, அவங்க அம்மா குண்டு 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 மேல போட குண்ட.
இருந்துட்டு போகுது, இருந்துட்டு போகுது. இதுக்கு
இங்க வாய குண்டா மேல நீ அப்ப குண்டு இப்ப துண்டு.
நேத்ரா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் பயங்கரமா இதாயிருவேன். அவன் பயங்கர கோபத்தில் இருக்கேன். பையன் ஏய் எந்திரா, ஏறி ஐயோ
உங்க அம்மா குண்டு தானடா?
நீ யாரா பார்த்து குண்டா மேல சொன்ன?
இரு வாரு.
உங்க அம்மா குண்டா குண்டு இல்லையாடா?
ஏய்
குண்டாமான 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 அரை புட்டு குண்டாமான.
ஏய் இங்க இரு, எந்திரி இந்தடா. டேய் அவன் கோவமா கோவப்படாம இருக்கையிலேயே உன்னை உட்கார வச்சுட்டான். அவன் கோவத்துல இருந்தேன்னு வச்சுக்க உன்னை கொலகாரன் ஆக்கிடுவான், பாத்துக்க. எந்திரி மன்னிப்பு கேளு.
வாடா
நான் என்ன பொய்யா அம்மா குண்டா குண்டு இல்லையா?
அவன் கால
எங்க அம்மா குண்டு நான் உனக்கு என்னடா?
ஆடா செத்த இருங்கடா, ஏன்டா அப்படி அடிச்சுக்கிறியா?
அவன் வாயை பத்தியா?
ஏன்டா அவங்க அக்கா பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி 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 சண்டை போடலாமாடா?
அவ சொல்லு. அவளை பிடிக்கல என்ன
அவனே பாவம், உன்னால அந்த கதிக்கு ஆளாயிட்டான்.
இன்னும் ஆயிடுவான்.
பாவம்டா பாவம். ஏய் அவன் காலில் கும்பிட்டு வந்து மன்னிப்பு கேட்டு போயிரு, இல்லாட்டா உன்னை கொன்னு விடுவேன். ஆ என்னடா
உள்ள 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 என்ன மச்சத்துக்கு நான் வரணும் போடா முட்டா பையல.
உள்ளே உள்ளங்கிறானே, என்னடா அது?
என்ன உள்ள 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 ரெண்டு இருக்கு.
உள்ள உள்ள ரெண்டு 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 ஒல்லி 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 ஒல்லி
ம் ஒன்று ஒல்லி ஒன்று ஒல்லி ஒன்று ஒல்லி.
ஏ என்னன்னு சொல்லி தரீங்கப்பா.
ஆ ஆ
ஒரு குள்ளி ஒரு ஒல்லி பச்சைக்கிளி கிளிமூக்கு.
ஏ சொல்றா என்ன என்ன? ஏ என்ன சொல்றா?
ஐயா, இது அக்கா மகன் மாதிரி உள்ள ஒரு பொண்ணு இருக்கான்.
ஆ
அந்த பொண்ணு வந்தா தான் இவன் போவான்.
ஓ அப்ப வந்தாத்தே நீ போவியா?
அம்பி அம்பி வாடா அம்பி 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 அம்பி
வார கம்பி, தங்க கம்பிதான் அம்பி,
ம்
அம்பி அம்பி பாடு அம்பி பாடுன்னு அடிக்கணும் அடிக்கணும் அந்த கிளிமுக்கு ஆடணும் கிளிமு ஆடணும் நான் ஆள் வாயை பிறந்துட்டு பார்க்கணும்.
தம்பி பாடணும், ம் அவன் வாசிக்கணும், ஆ அது அது ஆடணும். ஆ
அதை நான் கூட்டிக்கிட்டு ஓடணும்.
மனுஷனா புழுகணும்.
சரி ஏன்டா அப்படி படுத்துறியா? சரி நீ பாடு பாடு பாடு.
அம்மா பச்சை கிளியான கிளிமூக்கு,
மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், காபா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்தே, என் மனச மாத்தி போட்டே மல்லா. நல்லா இருக்கா?
நீனு ஒரு ஆம்பளை தானே, உனக்கும் அச்சம் நாரம் நாணம் பயிர்ப்பு இருக்காதா?
நானும் ஒரு
போடி போடி.
அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்தே, என் மனச மாத்தி போட்டே மல்லாக்க மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்தே நீ சுவிட்சா பண்ணும் போதே உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். ஆமா நானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், காவா தண்ணி போட்டு ஏனோ பாடுறேன். நானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், காவா தண்ணி போட்டு ஏனோ பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே என் அடி மாச காத்தே, என் மனச மாத்தி போட்டே மல்லாக்க. செல் நம்பர் பார்த்தே சுவிட்சா பண்ணும் போதே உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். நானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், காவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன்.
ஏ இடுப்பு சட்டை மேல உன் பேரு சுருக்கம் தானே அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நானே. உன் பேரு சுருக்கம் தானே அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நானே. நீ கிடைச்சதால வாழ்க்கை எனக்கு ஜாலிதான். உன் பேர் சுருக்கம் தானே அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நானே. நீ கிடைச்சதால வாழ்க்கை எனக்கு ஜாலிதான். அடி தங்கத்தையே பக்க சொன்னா வைரத்தையே பத்த அடி இதை விட தேவையில்லை காசு பணம். அடி தங்கத்தையே வைக்க சொன்னா வைரத்தையே பத்த அடி இதை விட தேவையில்லை காசு பணம். அடி ஆத்தே ஆத்தே என் அடி மாச காத்தே என் மனசை மாத்தி போட்ட முண்டாக்கே. நம்பர் பார்த்தே நீ சுத்தா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா நானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். அவ தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன். உன்னை மனம் முடிக்கத்தானே நான் நினைச்சு விட்டேன் மானே. உன்னை மனம் முடிக்கத்தானே நான் நினைச்சு விட்டேன் மானே. அடிக்கோட்டை ஏறி ராணியாக்கி காத்துறேன். உன்னை மனம் முடிக்கத்தானே நான் நினைச்சு விட்டேன் மானே. அடிக்கோட்டை ஏறி ராணியாக்கி காத்துறேன். அட எத்தனை பேர் பாடினாலும் கூடிடுமே கூட்டம். இந்த காளிதாசு பாட்டை கேளு நானே வர்றேன் அக்கா. எத்தனை பேர் பாடினாலும் கூடிடுமே கூட்டம். இந்த நாட்டுப்புற பாட்டை கேளு நானே வர்றேன். அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்து என் மனசை மாத்தி போட்டே மல்லாக்கே. என் செல் நம்பர் பார்த்தே நீ சுத்தா பண்ணு போடியா. தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா நானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். அவ தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன். நானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். அவ தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்தே என் மனசை மாத்தி போட்டே மல்லாக்கே. செல் நம்பர் பார்த்தே நீ சுத்தா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். அவ தண்ணி போட்டுக்கிட்டு
டேய் டேய் இருங்கடா இருங்கடா. டேய் நாளைக்கு அந்த பிள்ளை ஆடணும்டா. டேய் இருங்கடா.
ஒத்த மூக்கு கிளி மூக்கு நான் போறது.
ஏ ரெண்டு பேருக்கும் சம்பளம் இல்ல. ரெண்டு பேருக்கு இன்னைக்கு சம்பளம் இல்ல. அங்கிட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு வா. நாளைக்கு அந்த பிள்ளை ஆடுறதா இல்ல. ஏன்டா அந்த பாடுபடுத்துறீங்க? இனிமேல் நாளையில இருந்து இந்த மாதிரி சீன் வேண்டாம்ப்பா, கட் பண்ணிடுறேன். நாளைக்கு நாளையில இருந்து சீன் வேண்டாம். ஏன் இந்த பாடுபடுத்துறீங்க?
ஏன் ஓம் போலட்டியா?
அப்படி இல்லடா.
சும்மா இருக்கியா? அப்புறம் நான் கட்டி பிடிச்சா உனக்கு ஏன் கோவம் வருது?
ஏய் ஏ அப்படி இல்லடா.
ஆ அது வரும், நான் எப்போ கூப்பிட்டாலும் வரும்.
அப்புறம் நாளைக்கு ஆடணுமா இல்லையா அந்த பிள்ளை? நீ எப்ப கூப்பிட்டாலும் வருமா?
ஆமாம்.
சரி இப்ப என்ன பிரச்சனை? என்னடா பிரச்சனை?
இருறா இருறா இருறா, அழுகாதடா. அவங்க அங்கெல்லாம் ஆடும்போது விளக்கி விட்டேன்ல, அதே மாதிரி அவர்கிட்ட விளக்கி விட்டு இருக்க வேண்டியது. இதுக்கே அழுவுற? ஏய், நீ ஏன்டா அழுவுற?
அவனும் அழுகுறேன், நானும் அழுகுறேன்.
இவன் அழுதா நீ அழுதுருவியா?
ஆமா,
ஏன்டா டேய், நீ சொல்லிட்டு அழு. நீ அழுகிறத பார்த்து அவன் அழுகுறான். என்ன பிரச்சனை? நீ அழுத உடனே அவன் அழுகுறான்டா.
ஏற்கனவே உன்னை கூட்டிக்கிட்டு ஓடி போயிட்டேன். ஏற்கனவே உன்னை கூட்டிக்கிட்டு ஓடி போயிட்டேன். ஏற்கனவே உன்னை கூட்டிக்கிட்டு ஓடி போயிட்டேன்.
ஏற்கனவே என்னைய கூட்டிட்டு ஓடி போயிட்டானா?
என்ன ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடி போயிட்டேன்.
அப்படி சொல்றா. ஏற்கனவே ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடி போயிட்டான்.
இந்த பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டானா நான் நக்குறதா?
நீ ரோட்ல போய் நக்குடா.
என்ன பட்சத்துக்கு நான் போய் நக்கணும்? நீ போடா குண்டமேன.
மாசம் மானத்தை பத்தி குட்டை மேல இருக்கிறான் அவன்.
இந்தாங்கடா டேய், இருங்கடா இருங்கடா, வேணாண்டா.
நான் போய் சொன்னல குண்டம்
ஏய், நீ திருப்பி திருப்பி ஆரம்பிக்காத, அவன் பயங்கரமான கோவக்காரன். ஏம்மா நீ கிளம்புமா, நீ கிளம்புமா.
இந்த குண்டா குண்டு இல்லையா?
ஏய்
இங்கே ஓயாம சொல்லுவோம் குட்டமே குட்டமே பேசுறான். நான் கோவக்காரன்.
இருங்கடா.
என்ன அவன் என்ன குட்டை ஒன்னே கேட்டது அருமை தெரியும். அவன் என்னையில கேட்குறான்.
அது வேற மாதிரி, அது வேற மாதிரி கேட்குதுடா. சத்த சவனே இருங்கடா.
கூ இண்டு மவன்.
ஏய் ஏய், இந்த காலில் கும்பிட்டு வந்து மன்னிப்பு கேட்டு கிளம்பு. அவன் பயங்கர கோவத்தில் இருக்கான். போ, காலில் கும்பிட்டு வந்து மன்னிப்பு கேட்டு கிளம்பு. நன்றி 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 சிறுகளே. இந்த அற்புதமான வாய்ப்பினை உங்களுக்கும் எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்து விழா குழுவினர்கள் துணை.